அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 14/6/2024 வைகாசி மாதத்தின் 32ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி. இன்று முழுவதும் அஷ்டமி. இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த பொருளை கையில வச்சுக்கிட்டு மிக எளிமையான இந்த ஒரு மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. பைரவரின் அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்கும். தீய சக்திகளின் பாதிப்பு உங்க வீட்டுல இருந்தா சரியாகும், பணம் சேரும். இப்ப அந்த மந்திரத்தை இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க. ஒரு தடவை நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் சர்வ மகா சக்தி சந்த பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது ஒரே ஒரு மிளகை உங்க கையில வச்சுக்கணும். உங்க வலது உள்ளங்கையில ஒரு மிளகை கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை குறைந்தது 33 முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லிட்டு அந்த மிளகை நீங்க அதன் பிறகு சாப்பிட்டுக்கோங்க. அதாவது நீங்க போட்டு முழுங்கிக்கோங்க, இல்ல கடிச்சு சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும்னா சாப்பிட்டுக்கலாம். உங்க வீட்டுல யாராவது உடல்நிலை சரியில்லாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட இந்த மந்திரத்தை ஒரு தடவை மட்டுமாவது சொல்ல சொல்லி அந்த மிளகு முழுங்க சொல்லுங்க. ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் பைரவரின் அருளால நிச்சயமா உண்டாகுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் செய்யுங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தவறாம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.